அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெரும் பெரும் பணக்காரர்கள் தான் தர்மம் செய்ய வேண்டும் என்று மக்களில் பல பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளும் தர்மம் செய்யலாம் என்ற வழிமுறையை நமக்கு காட்டி தந்து சென்றுள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் அதன்படி நாம் செயல்பட்டு நமது வாழ்வில் நன்மைகளை நாளை மறுமைக்காக சேர்த்து வைப்போம். இதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். வாருங்கள், இப்பொழுது அந்த ஹதீஸை பார்ப்போம். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில சகாபாக்கள் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, செல்வந்தர்கள் நற்கூலியை அள்ளி கொண்டு போகிறார்கள். நாங்கள் தொழுவது போன்றே அவர்களும் தொழுகிறார்கள். நாங்கள் நோன்பு நோற்பதை போன்றே அவர்களும் நோன்பு நோற்கிறார்கள். மேலும் கூடுதலாக செல்வந்தர்கள் தங்களிடமுள்ள செல்வத்தை தர்மம் செய்கிறார்கள். இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று சகாபாக்கள் கூறினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை பார்த்து, நீங்கள் தர்மம் புரிகின்றவற்றை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தரவில்லையா என்று சகாபாக்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களிடம் எவ்வாறு தர்மம் செய்வது என்பதை பற்றியும் கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் ஓதுகின்ற ஒவ்வொரு தஸ்பிஹாவுக்கும், அதாவது சுபஹானல்லாஹ் என்று சொல்பவருக்கு பகரமாக ஒரு தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் தருகிறான். ஒவ்வொரு தக்பீராவுக்கும், அதாவது அல்லாஹ் அக்பர் என்று சொல்பவருக்கு பகரமாக ஒரு தர்மத்தின் நன்மையை அல்லாஹ் இதற்கும் தருகிறான். நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு தஹ்மீதாவுக்கும், அதாவது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்பவருக்கு பகரமாக ஒரு தர்மத்தின் நன்மையை அல்லாஹ் தருகிறான். ஒவ்வொரு தஹ்லியாவுக்கும், அதாவது லா இலாஹா இல்லல்லாஹ் என்று சொல்பவருக்கு அதற்கு பகரமாக அல்லாஹ் தாலா ஒரு தர்மத்தின் நன்மையை தருகிறான். உங்களில் ஒருவர் ஒரு நன்மையை ஏவுவதற்காக அதற்கு பகரமாக ஒரு நன்மையை உங்களுக்கு தருகிறான். உங்களில் ஒருவர் தீமையை தடுத்தால் அதற்கும் ஒரு நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தருகிறான். அது மட்டுமில்லாமல் உங்களில் ஒருவர் தன் மனைவியுடன் சேர்வது, அதாவது புணர்ச்சியில் ஈடுபடுவது கூட உங்களுக்கு தர்மத்தின் நன்மை கிடைக்கிறது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை பார்த்து சொன்னார்கள். அப்போது சஹாபாக்கள் நபி அவர்களை பார்த்து, யா ரசூலுல்லாஹ், அது எப்படி நாங்கள் எங்கள் மனைவியுடன் தானே சேர்கிறோம், அது எப்படி எங்களுக்கு தர்மமாக அமையும் என்று நபி அவர்களை பார்த்து சஹாபாக்கள் கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மார்க்கம் தடை விதிக்கப்பட்ட விபச்சாரத்தின் பக்கம் செல்வது தானே பெரும் பாவம். தங்களுக்கு மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட ஹலாலான முறையில் தன்னுடன் மனைவியுடன் சேர்வது அதுவும் நமக்கு நன்மையாகவே வரும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கூறினார்கள். அப்பொழுது இருந்த ஏழை எளிய மக்கள் தங்களிடம் உள்ள செல்வத்தை கொண்டு மட்டும்தான் தர்மம் செய்ய முடியும் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அதற்கு அவர்கள் சக்தி இல்லாதவர்களாகவும் இருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் உங்களுக்கு தர்மமாகவே அமையும் என்ற ஹதீஸை சஹாபாக்களுக்கு கூறினார்கள். இது சஹாபாக்களுக்கு மட்டும் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றும் அனைத்து உம்மத்தினர்களுக்கும் இந்த ஹதீஸ் பொருந்தும். இன்ஷா அல்லாஹ் நாமும் நன்மையை ஏவி தீமையை தடுத்து தர்மம் புரிந்த நன்மையை பெற முயற்சி செய்வோம். அதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.